ஸோ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. வாட்ஸ்அப்ல பார்த்தீங்கன்னா ரெகுலராக நிறைய அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குது. அது எல்லாத்துக்குமே பயனளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வாட்ஸ்அப்ல ஒவ்வொரு அப்டேட்டும் அப்படி சூப்பராகவே இருக்குது. அந்த வகையில இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல ஒரு அருமையான அப்டேட் வந்திருக்குது. இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொல்லை என்னன்னா குரூப் தான். அந்த குரூப்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாம நம்முடைய நம்பரை வந்து தேவையில்லாம ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வெளியே வந்தா கூட 2-3 நாள் கழிச்சு நம்மளுடைய நம்பர் வந்து அந்த குரூப்ல ஆட் ஆயிருக்கும். ஸோ இது ரொம்பவே ஒரு தொல்லைப்படக்கூடிய விஷயமா இருக்கும். என்னடா அந்த குரூப்ல ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கோவங்கள் வரத்தான் செய்யும். ஸோ அந்த நேரத்துல தான் இப்ப ரீசெண்டா இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க வாட்ஸ்அப்ல. இது எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்கும். இது ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப்ல அப்டேட்டை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து நேற்று வீடியோல போட்டிருந்தேன். ஸோ அந்த அப்டேட் பாத்தீங்கன்னா அவங்க ப்ரீவியஸா இன்ஃபார்ம் பண்ணாம ஒரு புதிய அப்டேட் வந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம். அந்த அப்டேட்ல கூட ஃபைனலா வந்து சொல்லியிருப்பேன். அதாவது ஒரு குரூப்ல வந்து தேவையில்லாம நம்மளுடைய நம்பரை வந்து ஆட் பண்ண முடியாது, ஸோ அதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வரப்போகுது சொல்லியிருந்தோம். அந்த அப்டேட் வந்து எப்போ வரப்போகுது அப்படிங்கறத அறிவிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த அப்டேட் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட் பாத்தீங்க அப்படின்னா, இப்போ உங்க நண்பர் வந்து வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் கிரியேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குரூப் கிரியேட் பண்ணும்போது உங்க நம்பரை ஆட் பண்ண அவங்க விரும்பினாலும் அவங்களால ஆட் பண்ண முடியாத அளவுக்கு உங்களால கட்டுப்படுத்த முடியும். ஸோ இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற அப்டேட் தான் இப்போ ரீசெண்டா கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல்ல வாட்ஸ்அப் ஓபன் பண்ணிட்டு அதுல செட்டிங்ஸை ஓபன் பண்ணுங்க. அதுல அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அதுல பிரைவசி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கீழே லாஸ்டா பாத்தீங்கன்னா குரூப் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுசா ஒன்று ஆட் ஆயிருக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா every one, my contacts, nobody அப்படிங்கிற 3 ஆப்ஷன் இருக்கும். எவ்ரி ஒன் அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுடைய நம்பரை யாரு வேணும்னாலும் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணும்போது உங்களுடைய நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதா எவ்ரி ஒன் அப்படிங்கிற ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா my contact அப்படிங்கிற ஆப்ஷன். இந்த கான்டாக்ட் என்ன அப்படின்னா, இப்ப my contact அப்படிங்கறத நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க மொபைல்ல கான்டாக்ட்ல யார் யாரு நம்பர்லாம் நீங்க ஆட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த கான்டாக்ட்ல இருக்கவங்க யாராவது வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்க நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து எந்த வித பெர்மிஷனும் கேட்கவே கேட்காது. இதுவே நீங்க நோபடி அப்படிங்கிறத ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வேற யாருனாலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ்னாலும் சரி, உங்க உறவினர்களும் சரி, யாருனாலும் ஒரு வாட்ஸ்அப்ல வந்து புதுசா ஒரு குரூப் கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்னா உங்க நம்பரை வந்து அவங்களால ஆட் பண்ணவே முடியாது. ஆட் பண்ணா கூட அது ஆடே ஆகாது, could not be ஆடட்னு தான் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் தான் இப்போ ரீசெண்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால உங்க நம்பர் வந்து எந்த குரூப்லையும் ஆட் பண்ணக்கூடாது என்னுடைய பெர்மிஷன் இல்லாம அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி நோபடி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து குரூப் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணும்போது நம்ம வந்து நம்மளுடைய நம்பரை வந்து ஆட் பண்ணாத மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இதுவே நம்ம ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்றோம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை மாதிரி நோபடி அப்படிங்கிற மாதிரியோ இல்லை my contact அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க எப்படி உங்களுடைய குரூப்ல அந்த நம்பரை வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ண போறீங்க, உங்க நண்பர் வந்து my contact அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுறாங்க. ஆனா உங்க நம்பரை வந்து அவங்க வந்து சேவ் பண்ணாம வச்சுறாங்க அப்படின்னா நீங்க குரூப் கிரியேட் பண்ணக்கூடியதை அவங்க நம்பரை ஆட் பண்ண முடியுமா? ஆட் பண்ண முடியாது. உங்க நம்பரை வந்து அவங்க கான்டாக்ட்ல வந்து கண்டிப்பா சேவ் பண்ணி வைக்கணும். அப்படி சேவ் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் அந்த நம்பரை வந்து உங்க குரூப்ல வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ அது வந்து நான் வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு அவங்க நம்பரை ஆட் பண்ணணும்னா உங்க நம்பரை வந்து அவங்க கிட்ட கொடுத்து சேவ் பண்ண சொல்லுங்க. சேவ் பண்ணி கான்டாக்ட்ல சேவ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுடைய நம்பரை வந்து நீங்க ஆட் பண்ணி வச்சுக்கலாம் குரூப்ல. இது ஒரு ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல குரூப்போட இன்வைட் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்க உங்க நண்பருக்கு ஷேர் பண்றது மூலமா அவங்க வந்து உங்க குரூப்ல வந்து டைரக்டா வந்து ஜாயின் பண்ற மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குரூப்பை வந்து கிரியேட் பண்ணி உங்க நண்பர்களை வந்து சேர்க்கலாம். ஆனா இப்ப இனிமேல் வந்து கிரியேட் பண்ண குரூப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க இன்வைட் பண்ணி பல நண்பர்களை வந்து ஜாயின் பண்ண வச்சா மட்டும்தான் குரூப் வந்து நிறைவடையும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்க நினைச்ச நேரம் எல்லா கான்டாக்ட்லயும் வந்து உங்களால ஆட் பண்ண முடியாது. அப்படி ஆட் பண்ணியிருந்தா அவங்க எதுவுமே வந்து எவ்ரி ஒன் கொடுத்துருங்க மட்டும்தான் உங்களால ஆட் பண்ண முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயங்கள், எல்லாத்துக்குமே சந்தோஷப்படக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்குது. என்னுடைய கான்டாக்ட்ல தேவையில்லாத குரூப்ல வந்து ரெகுலரா ஆட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நான் எக்ஸிட் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்குது. அந்த நேரத்துல இப்படி ஒரு அப்டேட் வந்துங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்கும். நீங்களும் வந்து உங்களுடைய குரூப்ல வந்து செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா பீட்டா வெர்ஷன்ல தான் கொடுத்துருக்காங்க, நார்மல் வெர்ஷன்ல வரல. ஸோ கூடிய சீக்கிரத்தில் நார்மல் வெர்ஷன்ல வரும் அப்படிங்கிற மாதிரி வாட்ஸ்அப் தரப்பு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி அப்டேட் வந்ததுக்கு பல பேருக்கு கோவங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க எந்த மாதிரி கோவங்கள் வருது அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பருக்கு உங்க உறவினருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய Tamil Wonder Channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.